வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம முத்துப்பேட்டை ஃபன் யூடியூப் சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, ஷேரும் பண்ணுங்கம்மா எல்லாரும் தெரிஞ்சவங்களுக்கு. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ள போகலாம்.
பாத்தியாடா குட்டி முஸ்தபா கமாண்ட் ஆஃப் the டேவை.
பார்த்த பார்த்தா அதுதான் முறை எப்படி இருக்காங்க பெருமையா. அப்படியே
ஜெயின்சா இல்லாம என்ன வீடியோ, சீக்கிரம் ஜெயின்சாவோட வீடியோவை போடுங்க பாஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தியப்பா. வந்துட்டேன் ஜெயின்சா. ஆனா நம்மள அந்த வீடியோ இன்னைக்கு சீரழிச்சிருவானு. ஆமா,
நீ பண்ணின வேலை அப்படி சின்ன பட்டு செருப்படி விடப்பா, வேற என்ன?
எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் சமாளிப்பாடா இந்த ஜெயின்சா. மக்கள் ஆதரவு என்றும் ஜெயின்சாக்கு. ஜெயின்சா
ஒலிக
வாயமுறா கழிச்சோ வாழ்கன்னு சொல்றா. ஜெயின்சா வாழ்க, நானே சொல்லிக்கிறேன்.
போப்பா, பொழுது போது ரொம்ப மக்கப்படாம வீடியோக்குள்ள போ.
போலீஸுக்கு சொல்லிட்டீங்களா இல்லையா? என்ன ஆளை காணோம்.
ஆ அதெல்லாம் அப்பவே சொல்லிட்டேன் சிட்டு.
என்னடா நடந்துச்சு? யார் அவனும்
ஆமா அது உங்களுக்கு தெரியாதா? வீட்டுக்குள்ள திருடணும் வந்துட்டானாமா ரெண்டு பேரு, அவனும் தான் அவனுவான். எப்படி சிட்டு அடிச்சு கட்டி போட்டு வச்சிருக்கா பாருங்கம்மா.
அல்ல அவளே அடிச்சு போட்டாரா? என்ன ஆம்பளையே ரெண்டு ஆம்பளையே அடிச்சு போட்டு வச்சுக்கிறாளே. ஆ பெரிய ரவுடியா தான் இப்போலாம் நம்ம தான் தெரியாம நேரம் அடிக்கிறோமோ? இருந்தாலும் இவனை விடக்கூடாது, தான் சாக்கு. அது ஊட்ட தொடர்ந்து பட்டு வந்திப்பா பயந்திப்பானுவா. இவ பண்ற வேலையில தான் இல்ல, தப்பு அவ மேலதான்.
இங்க பாருங்க, நானே செம டென்ஷன்ல இருக்கிறேன். இன்னும் அந்த கோவம் அடங்கல. இன்னும் ரெண்டு பேரும் தான் அடிச்சு போடுவேன். உங்க அம்மா பாத்துருந்தவங்க மூணாவது ஆள் அடிச்சு அவன் பக்கத்துல வச்சிருவேன். அம்மா
என்ன வாசல்ல உச்சி குடும்பி தொண்டைக்கிலேயே கத்திக்கிட்டு இருக்கிறாள். இந்த சிலோன்கிற கல்ச்சர் ஆயிரவானுங்கிற நாட்டு ரிச்சபிள்னு வருது. என்ன நடக்குதுன்னு தெரியலையே. இங்கிட்டு ஓடிடுவோமா கொல்லை பக்கம்? ஓடுனாலும் நம்மளை விட வேகமாவல ஓடுவா உச்சி குடும்பி. முதல்ல என்னான்னு போய் பார்ப்போம், சமாளிப்போம். சுனாப்பானா
அம்மா நீ சும்மா இருங்கம்மா. பொண்ணு பார்க்க போகும்போது ஏனங்களவு தெரியுமா சோறாக்க தெரியுமான்னு கேட்டீல, இனிமேல்லாம் போய் கராத்தா தெரியுமா அது தெரியுமா இது தெரியுமான்னு கேளுங்கம்மா. ஆமா நம்ம படாத பாடு பட வேண்டியது இருக்கு. என்ன மாதிரி அடிச்சா எனக்கு ஒரு மாதிரியா வௌத்தெல்லாம் கலக்கிருச்சுமா.
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ கொடுத்த இடம் தான். வெளிநாட்டுல பையன் பையன் தூக்கிட்டு போவா, கிளாஸுக்கு போறேன் கிளாஸுக்கு போறேன். கூக்கமுள்ள இதைத்தான் கத்துக்கிட்டு வந்து போலோடா. நான் என்னடா கத்து வச்சுக்கிறான்னு தெரியலையம்மா. வால் சண்டை கத்துக்கிட்டு கழுத்து எடுத்து போட்டுற போறா தூங்கும்போது. இப்படி பயமாக்கி.
என்ன என்னாச்சு சிட்டு, என்னாச்சு?
ஆ அவன் ஆட்டுக்குட்டி மாதிரி கத்துறா, இவன் என்னான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இவன் ஓவராதமா பண்றான். இவனும் ஒன்றும் பேசவும் இயல பயமாக்கி இப்படி அடிச்சு போட்டு வச்சுக்கிறா. ரத்தம் மூலமா வருது அவனுக்கு. மண்டையில நங்கு நங்கு கொட்டிப்பாலோ.
மாதிரி மண்ணா பாவலுவா ஓயாலுமாமா அடிச்சுக்கிட்டு விடுவா, நல்லா இருக்காதுமா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு ஓயாலும். மாமியார் மருமவளும் என்ன இலை கொண்டு தெரியல. இவ்வளோ வச்சுக்கிட்டு திண்ட சோறு சரிச்சு படுத்து எந்திரிக்கலாம்னு நினைச்சேன் எத்தனை கொள்ளலாண்டு. ஓ ஒன்று கத்திக்கிறது குறைச்சவன் தேவலை போலக்கு. என்னடி வச்சுக்கிட்டு என்னடி மௌலாசனை இது யாரு கீழே ரெண்டு பேரும் மண்ணை நோண்டி அடிக்கிறாங்களா? யாரு மண்புழு ஓட்டம்?
நல்லா கேளுங்க. அந்த பாருங்க என்னன்னு ரெண்டு ஆம்பளைய போட்டு அடிச்சு இதுல போட்டு கட்டி வச்சுக்கிறாள் பாருங்களேன். என்னாண்டு இவளோட நமக்கு கேளாதுமா.
இதான் நல்ல நேரம் மாமியாக்கு மருமவளுக்கு சண்டையை போட்டி விட்டு ஆட்டத்தை கலைச்சிட வேண்டியதுதான். என்ன அடி உச்ச குடும்பையோ மாமியாவையே இது பண்ணிட்டு இருக்கிறியா என்ன நல்ல மனுஷர?
வாங்க ஜெயின் சார், நீங்க நியாயத்தை கேளுங்க. இந்த பாருங்க என்னன்னு அடிச்சு போட்டு வச்சுக்கிறான்ட்டு. ஆயிரம் தான் இருந்தாலும் திருமணம் இருந்தாலும் ஒரு ஆம்பளை இல்ல.
சரி, நீ இப்ப வாய மூட போறியா இல்லையா? நானே கஷ்டப்பட்டு ரெண்டு திருடனை பிடிச்சி வச்சுக்கிறேன் போலீஸ் வரட்டுண்டு. என்ன பேச்சு பேசிட்டு இருக்குது உங்க அம்மா? கூட்டிட்டு போங்க விட்றக்கா ரெண்டு பேரும்.
ஏமா நீ வேற சும்மா இருமா. நீ நீ தூரமா நிக்கிற, நான் பக்கத்துல நிக்கிறேன். விருட்டுன்னு குத்தி விடான்னு வச்சுக்க, இடுப்பு இடுப்ப பிடிச்சிக்கணும். சும்மா இருமா, என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இப்படியே சும்மா இந்த சும்மா இருந்தா இப்படி போயிடுச்சு. கரும்பு கட்டரும்பு கழுத தெரிஞ்சு கட்டரும்பா டக்குன்னு பழமொழி வர மாட்டேங்குதா இல்லையா?
திருடனை அடி பிடிச்சி கட்டி வச்சுக்கிறா உச்சி குடும்பி. உங்களை பார்த்தா திருடன் ஒன்றும் தெரியல, அதான் சாபாரட்டம்லாம் தெரியுது. காசு காசு கேட்டு வந்தானோல அஞ்சு கூட ரெண்டு கூடண்டு.
அண்ணே இவங்க தானே அந்த இன்ஃபார்மரு. ஆமாண்டா தெரியுது தெரியுது. காப்பாத்துறாங்களான்னு பாப்போம், இல்லாட்டி மாட்டி விட்டுருவோம்.
என்னடா அங்க முணுமுணுத்து கடிக்கிறிய? உச்சி குடும்பி என்ன களவாண்டியா? எடுக்கடா வெளியே.
அட ஏமா நீங்க வேற, வெளிநாட்டுல தான் வந்துக்கிறாங்கன்ற பேரு தான். ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கூட இல்லை பசிக்கு திங்கிறதுக்கு.
அடி பசிக்கு களவாங்க வந்தவனோளா இவனோட பிடிச்சி ஆண்டி அடிச்சு வச்சுக்கிறா. உச்சி குடும்பி அவுத்து விடுறி போவட்டும். ரசிதா அந்த வீட்டுல மிச்ச சோறு இஞ்சி பாருமா எடுத்து போட்டு கூட பாவமா வைக்கிறான். அப்படியே தின்னுட்டு தொலையட்டும். எதிர் தின்னுவிட்டு ஓடிடணும் சரியாடா?
அம்மா கொஞ்சம் கறி சோறா போடுங்கம்மா, ரொம்ப பசிக்குது. இந்த அக்கா அடி அடின்னு போட்டு அடிச்சு பிடிச்சி தம்பி செவத்துல ஒட்டிக்கிட்டம்மா.
ஏன்டி இவனையெல்லாம் பார்த்தா திருட நட்டமா இருக்கிறான், முறுக்கு கம்பி மாதிரி இருக்கிறான் பாவம். இறக்கமே இல்லையா உனக்கு? சோத்த போட்டு அவுத்து விடுங்கம்மா.
எங்க இடிக்குதே ஜெயின்ஸா? சோறு இருந்தா நைட்டு கட்டிட்டு போறதுக்குள்ள ட்ரை பண்ணுவா, அடுத்தவங்களாம் கொடுக்க மாட்டாளே, என்னன்னு தெரியலையே. நான் ஜெயின்ஸா பேச்சல ஒரு மாதிரியா இருக்கே.
அல்லாவே நம்ம பக்கம் திரும்புறாளே. அது இல்லடி உச்சி குடும்பி, இருந்தாலும் மனுஷதானே பாவம்.
ஆ சிட்டு, இவனெல்லாம் விடக்கூடாது சிட்டு. ஆமா போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம்.
ஆமா நீ உச்சி குடும்பி இந்த மாதிரி கல்லெல்லாம் விடக்கூடாது கல்ச்சல்வோல. இன்னைக்கு உங்க வீட்டுக்கு குதிப்பா, நாளைக்கு எங்க வீட்டுல குதிப்பான். போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவாங்க. கையை காலம் முடிச்சு விடட்டும். என்ன களவாங்கிறது? பசிண்டா சோத்தை வாங்கி உங்க வண்டியானே வீட்டுக்குள்ள போய் கட்டலுக்குள்ள ஒளிஞ்சிருந்தீங்களானு கல்ச்சல்வா. அது இதுல எதோ தெரியலையா, இலகுன மனசு யாரு, கல் நெஞ்சக்காரிகள் யாருண்டு. போலீஸ் எல்லாம் தேவையில்லை பாவம். நேரம் நானா இருந்தா ரெண்டு வாடா வச்சுட்டு கொடுத்து ஓடுங்கடான்னு விரட்டி விட்டு தீப்பேன். பசிக்கு திருடுறவன் பரம்பரை திருடனாய்க்க மாட்டான். ஒரு இதுக்கு சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க.
யாரும்மா ஃபோன் பண்ணது ஸ்டேஷனுக்கு? என்னம்மா நடந்துச்சுங்க?
என்ன சார் வரத்துக்கு இவ்வளவு நேரம் ஆகுது உங்களுக்கு? நாங்க எயிட் அவுட்டுக்கு விருந்துக்கு வந்திருந்தோம், வீட்டுக்குள்ள ஜன்னலை உடச்சிக்கிட்டு உள்ள இறங்கிட்டானோ சார்.
யார் இவனுங்க ரெண்டு பேருமா? இவன்லாம் உடைக்கிற அளவுக்கு ஜன்ன கம்மி போட்டிருக்கல, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போடக்கூடாது. சார் எங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் கூட்டிட்டு போவாதீங்க சார், அங்கே அடிப்பாங்க சார், வேணாம் சார் ப்ளீஸ் விட்டுருங்க சார், ஓடிடுறோம் அப்படியே. ஏற்கனவே இந்த அம்மா அடிச்ச அடியே தலை கிறுக்குன்னு சுற்றுது சார், விட்டுருங்க சார் என்னைய. எதுக்குடா திருட வந்தீங்க? யாரா உங்களுக்கு ஐடியா போட்டு கொடுத்தது?
ஐடியா கொடுக்குறாங்க, பெரிய டயானா மாளிகை இது ஐடியா கொடுக்கறதுக்கு. அவனுங்களே பசிக்கு திருடம் வந்தானோ கதவை திறந்து போட்டு பைப்பாலோ சார். பாலோ மாமியா மருமோளும் அடிச்சுக்கிட்டு நீ போட்டு நான் போட்டுன்னு வந்து பாலுவா.
நீங்க என்னம்மா திருடன் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? நீங்க யாருமா? வந்தேம்மா இருக்க.
அல்லாவே நம்ம பக்கம் திரும்புறானே. நான் முத்து குடும்பிக்கு சொந்தம். ஆமா திருடனுங்க சப்போர்ட் பண்றாங்க பேத்தானம்மா எங்களுக்கு. உண்மையை சொன்னேன், அப்பதான் விசாரணை சரியான பாதையில போவண்டு. ஆமா ஹலோ எஸ்கூஸ் மீ, எங்களுக்கு சட்டம் தெரியும் சார். நூறு குற்றவாளி தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. ஆமா, எத்தனை படம் மாத்திக்கிறோம்.
கூட்டிட்டு போய் ஸ்டேஷனில் துண்டிச்சவனு சொல்லிடுவானுங்க யாருண்டு. அப்போ தெரியும் யாரை தண்டிக்கணும் யாரை துண்டிக்கணும்னு. இவங்க யார் மாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது? அவங்கள வாமா முன்னாடி. எதுக்கு இந்த தலையை விரிச்சு போட்டிக்கிற நீனு வாமா ஸ்டேஷனுக்கு விசாரிக்கணும் உன்னையும்.
ஆண்டி நான் எவ்வளவு இதாக பேசிக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சமாச்சும் பேசுறாளான்னு பாருங்களேன். என்ன அடிச்சேங்க சார், நீ பேசுறத பார்த்தா எனக்கே சந்தேகமாக்குது. போலீஸ்காரர் சந்தேகம் வராது, அவனும் சும்மாவே எல்லாரும் சந்தேகப்படுவானுவ. உன் பேச்சு சரியில்லையே, நடத்த என்ன லிங்க அடி ஜெயின்சா. அல்லாவே ரொம்ப தான் வெளிப்படையா சப்போர்ட் பண்ணிட்டோமா இவனுங்களுக்கு. எல்லாருமே கேட்கறாளுவா. நம்ம கூட்டிட்டு வாங்க சார் இந்த திருடுறவங்கள. ஆமா, கூட்டிட்டு போய் நாலு சாத்து சாத்தி விடுங்க, விட்டுருங்க. ஆனா பாவம்.
சார் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கா சார் ஸ்டேஷனுக்கு. ஆமாம், எங்களை மட்டும் கூட்டிட்டு போனால் தனியாக அடிப்பியா? எங்களை பார்த்தா ஜாலியாக இருக்குது சார் பேசுகிறதெல்லாம். ஸ்டேஷன்லாம் வாங்க அக்கா, எல்லாரும் வாங்கக்கா ப்ளீஸ்க்கா. ஏன்டாங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ பயலே. என்ன நீ ஆளு குரல் எஸ்பிபி மாதிரி இருந்துச்சு, இப்போ பார்த்தாக்கா அப்படி இருக்குது. என்னண்ணே ஆச்சு? தொண்டையிலேயே கொத்திட்டாடா. ஆ எல்லாரும் வாங்கம்மா ஸ்டேஷனுக்கு. ஐயா எல்லாரையும் கூட்டு வர சொன்னார். எல்லாரும் விசாரிக்கணும். வேற யார் இருக்காங்களா வீட்டில்?
இந்த கல்யாணம் முதல்ல கூட்டிட்டு போங்க, நாங்க பின்னாடி நடந்து வர்றோம் எல்லாரும்.
எந்திரிடா, சொகுசா உட்காந்துருக்கானுங்க பாரு. எந்திரா. சார் இருங்க சார், நான் சோறு தரேன், நாங்கள் அதை மட்டுமா சாப்பிட்டு வந்துடுறோம் சார் ப்ளீஸ். வாங்கடா, ஸ்டேஷனில் தருவாங்க ஃபுல் மீல்ஸு.
சீ, என்ன ஜனங்கள் ஓலோமா, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாத ஜனங்க. நான் வரல, அவனோல போட்டு ஸ்டேஷன்ல அடிப்பானுவோ, அதை பார்க்க நான் விரும்பல. நீங்கள் போங்க, நான் வெளியூருக்கு போறேன்.
வெளியூருக்கு போறியா? என்னமோ கள்ளத்தனம் நினைக்குதே. ஜெயின்சா வரக்கூடாது, அப்படியே அணைச்ச மாதிரி கூட்டு போகணும். ஜெயின்சா இப்ப போவா ஜெயின்சா, நீ வந்தாதான் ஸ்டேஷன்ல எல்லாம் மதிப்பு. பேச்சுக்கு தான் இது பண்ணுவா. வா ஜெயின்சா, நல்லா இருப்பா.
எப்படி நம்மளை சிக்க வைக்க இழுக்கிறா உச்சி குடும்பே. நீ போடி பின்னாடி தண்ணியை குடிச்சிட்டு வர்றேன்டி.
ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஜெயின்சா, நான் அள்ளிட்டு வந்தேன். தண்ணி போதுமா? அந்த சவண பகன போதுமா ஜெயின்சா?
சும்மா நேரத்துல பச்சை தண்ணி தரமாட்டா. இப்ப நம்மளை கூட்டிக்கிட்டு போய் கோத்து விடுறதுக்கு சவனப்பு வாங்கி தர வாங்குறான். இவ வழியிலேயே போய் பின்னாடியா போய் கடைசியா ஓடிடுவான். அங்க போனாக்கா நம்ம இல்லாட்டி கண்டுபிடிச்சி நம்மளை சொல்லிடுவானுவா. போய் அங்கேயும் சமாளிப்போம், கூட்டத்தை களைச்சி விட்டுருவோம். என்ன ஜெயின் சார், கூட்டத்தை களைச்சி விட்டுருவோன்னு சத்தம் கேட்குது? ஸ்டேஷன்ல வந்து குண்டை கிட்ட போட்டுறாத. நான் இந்த கூட்டத்தை சொன்னேன் எல்லாம் கேட்குமா இவளுக்கு? எல்லாருக்கும் வயசாகுனா காது கண்ணு கேட்காது தெரியாதும்பாக. இவளுக்கு எல்லாம் ஷார்ப்பாகிக்கிட்டு போகுது.
சொல்றா, யாரா உன்னை அனுப்பிச்சு விட்டது? என்னடா எடுத்தீங்க இங்கேருந்து?
அதெல்லாம் ஒன்றுமே எடுக்கலை சார், ஒன்றுமே எடுக்கலை சார்.
யோ ஏட்டு, எங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள யாருமே ஆளை காணோம்?
அவங்கெல்லாம் வரமாட்டாங்க சார். அவங்களுக்குள்ளேயே ஒரு ஆள் தான் சார் எங்களுக்கு தகவல் கொடுத்துச்சு, அடி தாக்க முடியலையே சார்.
என்னங்கடா கேஸை திசை திருப்புறீங்களா?
இல்லை சார், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க சார்.
உங்களை மாதிரி நான் பல திருட நான் பார்த்துருக்கேன்டா. இருடா, அவங்க வரட்டும்.
என்னண்ணே உண்மையை சொல்லிட்டீங்க, பேமெண்ட் கொடுப்பாங்களானே? டேய் நம்ம வெளியே போயிட்டா இங்கே இல்லைன்னா வேற எங்கேயாவது பொழைச்சிக்கிறலாம்டா. உண்மையை சொல்லிடுவோம்டா.
எங்க சார் அவனுங்க காசை வாங்கிட்டு தப்பிக்க விட்டுட்டீங்களா?
என்னம்மா பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? நீங்களே உங்க வீட்டுக்கு ஆள் செட் பண்ணி திருட விட்டுட்டு திருட வந்தான்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா?
சார் வார்த்தை அளந்து பேசுங்க, எங்க கூட வக்கீல் வந்திருக்குது.
ஓ, லாயர் வர கூட்டு வந்திருக்கீங்களா? யார் அது? வாங்க, எங்க யா- யாரு காணோம்? யாரு?
ஜெயின்சா வந்த தொலடி முன்னாடி எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்கிறேன்.
சூரியன் உதிப்பதோ கிழக்கு, இப்போ அனல் பறக்க போகுது என் வழக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாரும் பல்ல விளக்கு.
என்னம்மா வக்கீல் ஒரு பைத்தியத்தை கூட்டு வந்திருக்கீங்க?
சார் வார்த்தை அளந்து பேசுங்க அம்மா, சொல்லிவிட்டேன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வர வேண்டி இருக்கும் நீங்க. அப்புறம் எங்க சார் அந்த அக்யூஸ்டன் ரெண்டு பேரும் பாவப்பட்ட ஜென்மத்தை கூட்டு வந்தீங்களே எங்க?
ஓ, வக்கீல் திருடனுக்கா? நீங்க எங்கிட்ட வந்துருங்க அப்பண்டா.
இந்த ஜெயின் சாயிலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா.